செல்ல சிட்டுக்கு என சிறகு முளைத்தது. இரத்தத்தில் வரும் சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை, கனவா வெறும் நினைவா? நெஞ்சிலே வரும் பந்தமே இது கதையா சிறுகதையா? சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு என சிறகு முளைத்தது. நான் போடும் மேடைகளோ நாடக மேடை, நான் போடும் ஓடங்களோ காகித ஓடம். பாசம் என்பதா வேஷம் என்பதா காலம் செஞ்ச கோலம். பாசம் என்பதா வேஷம் என்பதா காலம் செய்த கோலம். கூடி வாழ கூடுதடி ஓடி வந்த ஜீவன், ஆடிப்பாட கூடுதடி யார் செய்த பாவம். தாயென்னும் பூமாலை தரைமேலே வாடுதே. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு என சிறகு முளைத்தது. இரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை, கனவா வெறும் நினைவா? நெஞ்சிலே வரும் பந்தமே இது கதையா சிறுகதையா? சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு என சிறகு முளைத்தது. காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே, நியாயங்கள் ஆறுதலை கூறுவதெங்கே? காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே, நியாயங்கள் ஆறுதலை கூறுவதெங்கே? மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் தனி பார்வை. மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் தனி பார்வை. வாசதீபம் கையில் ஏந்தி வாழ வந்த வேலை. வாசதீபம் கையில் ஏந்தி வாழ வந்த வேலை. கண்களாலே இன்பம் கண்ட இன்பம் கண்ட மாலை. நாம் வாடி நின்றாலும் மனவாழ்வு வாழ்கவே. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு என சிறகு முளைத்தது. இரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை, கனவா வெறும் நினைவா? நெஞ்சிலே வரும் பந்தமே இது கதையா சிறுகதையா? சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு என சிறகு முளைத்தது.